நேர்மையாளர் இருந்தால் ஓட்டுக்கு காசு கொடுக்காம என்னை வென்று காட்டு பார்க்கலாம், என்னை வென்று காட்டு. நான் சீர் செய்யணும் பெரியப்ப. நான் என்ன பண்றது இப்போ? என் பொண்டாட்டி போய் நகை வாங்கணும், எப்படி கொண்டு போல? நான் சொன்னேன், என்னங்க பண்ணுங்க, பிடிச்சா கூட்டிட்டு போ, நகை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வாயோ பில் கட்டிட்டு போயான்னு. ஏன்டா உங்களுக்கு அறிவுங்கிறது இல்லையா? மூளை கழட்டி வச்சு எங்க அப்பா சுந்தரராஜன் படம் எடுக்கும்போது ப்ரொடியூசர், என்னப்பா சுந்தரராசு மூளையை வீட்டில் வச்சுட்டு வந்தங்காட்டியே இவ்வளவு ஆள் தெளிவா அறிவா படம் எடுத்திருக்கியே, கொண்டு வந்திருந்தீங்கன்னா எப்படி இருக்கும், கையோட எடுத்துட்டு வரலான்னு நானுங்க முதலாளி நினைச்சேன். ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டேங்க, நீங்கன்னு உங்க பேரை சொன்னாங்க, அப்புறம் தேவையில்லைன்னு வச்சுட்டு வந்துட்டீங்க. அப்படி மூளையை வீட்டில் வச்சு வந்த பயல்களை போய் அதிகாரிகளையும் அமைச்சர்களை ஆக்கி நீ படுத்துற பாடு எங்களை. ஆமா, இது ஒரு கருமம் கருமம். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு, நீங்க தேர்தல் முடிஞ்சாலும் அடுத்த மாநில தேர்தல் கொண்டு காசு கொடுத்துருவீங்க. அட அந்த மாநில எல்லையில ஒரு சோதனையை போட்டு உள்ள போறோம்னு சோதிச்சு விட, என் புச்சாலி இங்க வா அப்படி செஞ்சு விட. நீங்க அந்த கர்நாடகால சட்டசபை தேர்தல் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் யாரும் வந்து காசு கொடுக்கலையப்பா, இங்கிட்டு வரலையே. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்களோ, யோசிப்பாங்க. இது ரெண்டு வெவ்வேறு நீ நினைச்சிடாத. திராவிடம் இந்தியம் இரண்டும் வரலாற்று பகைவர்கள் தமிழுக்கும் தமிழ் பேரினத்திற்கும். என் திட்டமிட்டு உன் மொழி அழிப்பான். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ்நாடு தமிழருக்கே. இதெல்லாம் யார் வச்ச முழக்கங்கிற? எல்லாம் நம்ம மூதாதைகள். சோமசுந்தர பாரதியார், நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம், இவங்கெல்லாம் வச்ச முழக்கம். இதை அப்படியே கடன் வாங்கிட்டு வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இங்கதான் இப்போ வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும். எங்கடா இருக்கு தமிழ்? எங்கடா இருக்கு? நாட்டுக்கு பேர் தாண்டா தமிழ்நாடு. தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடடா, சுடுகாடு, சுடுகாடு. தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றால் உங்கள் புரட்சி பாவகன். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் என்று நிறுவதற்கே தமிழ் தாயின் பிள்ளைகள், தாயே தமிழே, தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்கிற அடிப்படையில் இந்த களத்தில் நிற்கிறோம். வெல்வோம், எல்லாவற்றையும் மாற்றுவோம். எப்படி மாற்றுவாய்? மராட்டியனால முடியாது, மான தமிழனால முடியாத. மராட்டியத்துல மராட்டிய மொழியில விளம்பர பலகை இல்லை என்றால் 2 மடங்கு சொத்து வரி. ஏன் நீங்க வீட்டுக்கு சொத்து வரி போடுறவங்க இதுக்கு போட வேண்டியதானே? ஏன் உனக்கு இந்த மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பாலியல் பலாத்காரம்னே படிக்க தெரியல, பாலியல் பலகாரம்னு படிக்கிற நீ என்னத்தை திருத்த போற நீ?
சும்மா ஊருக்கு முன்னாடி ஒப்பாரி வச்சுருவாங்க, ஊருக்கு முன்னாடி. இதுதான் திராவிடை. இந்த இதை பற்றி சொல்றாரு எங்க ஐயா மணியரசன், மான் போல நம்ம கூட ஓடி வருவான் திராவிடை. தனியா சிக்கனும் ஓனாயா மாதிரி டப்புன்னு கடிப்பான். நம்மளை மாதிரியே பேர் வச்சுப்பான், நம்மளை மாதிரி தமிழ்ல பேசுவான். சீன பேராசான் சன்னியாசன் சொல்றான் பாரு, என் தாய்மொழியை நீ என்னை விட நன்றாக பேச தொடங்கி விட்டாய் என்றால் என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு வந்து விட்டதுங்கிறான். அதான் நீங்க செய்றீங்க. இவன் உதயநிதியோட நிறுத்துற மாதிரி இல்ல, இன்பநிதி வரைக்கும் போயிட்டான். அது இன்னும் போயிட்டு இருக்காங்க. உன் பாட்டை அருண்மொழி சொன்னு அரஜேந்திரன் 29 ஆண்டு தாண்டா அந்த நாட்டாண்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் உலகம் வென்று பேரரசன் நிறுவிருக்காங்க. 60 ஆண்டுகள் ஆண்டு நம்ம ஆத்தாவையும் அக்காவையும் 1000 ரூபாய் கையேந்து வச்சிருக்காண்டா. சாதனடா சாதனடா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குடிக்க வச்ச 4 லட்சம் பேர் தாலி அறுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குண்டு போட்டு கொன்னாதான் படுகொலையா, குடிக்க வச்சு கொன்ன கொலை இல்லையா? பேசு பேசு ஒரு தடவை. நீ யாரை தேர்வு பண்ற பிரதமர், யாரை தேர்வு பண்ற முதல்வர், சாராய ஆலை அதிபர், சாராய கடை உரிமையாளர் தேர்வு பண்ற, தேர்வு பண்ணு. ஒரு தலைகீழ் மாற்றம், தனியார் முதலாளிகளோட சண்டை, அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உயர்த்தி. எப்படி உயர்த்தி? தென்கொரியா முதலிடத்தில் இருக்கா, தென்கொரியாவையும் தாண்டி கல்வியின் தரத்தை உயர்த்தி தனியார் பள்ளி கல்லூரிகளை காற்றாட விடல. நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ எழுதி வச்சுக்கடா. அரசு மருத்துவத்தின் தரத்தை உயர்த்தி ஆகச் சிறந்த கட்டமைப்பை. நீ எங்க சிங்கப்பூர் போறியா, அமெரிக்கா போறியா, நல்ல மருத்துவம் அங்கிருந்து இங்கு வர வைக்கிற அளவுக்கு தரத்தை உயர்த்தல. உலகத்திலே இருக்கிற ஆகச் சிறந்த மருத்துவர்கள் எந்த நாடுகள் தான்டா. ஐயா ஜவஹர் பழனியப்பன், எங்க ஐயா முத்தமிழன், எல்லாரும் எங்க ஐயா அமெரிக்காவில் ஆகச் சிறந்த மருத்துவர்கள். என்ன அறிவா? உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாங்கள். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த மக்கள். முன்பெல்லாம் யூதர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருந்தார்கள், இப்போது தமிழர்கள் அவர்களை முந்திக் கொண்டு செல்கிறார்கள். நான் சொல்லல, அமெரிக்காவின் யுனெஸ்கோ நிறுவனம். எதை செய்யறதுன்னு தெரியல. இருக்கிற பூமியில காற்று கொடுக்க, நல்ல காற்றை தூசு இல்லாம மாசு இல்லாம பிள்ளைகள் கொடுக்க துப்பு இல்லை, துப்பு இல்லை. கிளீன் இந்தியா கிளீன் ஆயிடுச்சா? குப்பையை போட்டவன் யாரு? இவன் எதை கொட்டுவான் தெரியுமில்ல? இந்த இலை, அந்த இலை விலையை கொட்டிட்டு. டே அது குப்பை இல்லடா, மண்ணுக்கு உரம் பலம், அதை விடுறா, அப்படியே அதை கூட்டி வேறல விடுறா. அதல்லாதடா குப்பை, இது பிளாஸ்டிக்கும் பாலித்தீனும்டா. குப்பை மேடாயிருச்சு. கிளீன் இந்தியா. குப்பையை போட்டவையா இந்த இயற்கை பிள்ளைதான். ஒரு அற்ப பிளாஸ்டிக் பாலித்தீனை பேன் பண்ண முடியல.
தெரியுது, அரசே சாராயம் விற்கிது. இது மாதிரி கொடுமை உலகத்துல. எதற்கு இப்ப திமுகவுக்கு போடுறானா ஸ்டாலின் முந்துகிறார்? எதுக்கு? சரக்குல, சரக்கு வியாபாரத்தில் முந்துறார். இப்ப அது மட்டும் இல்ல, போதைப் பொருள் விற்பனையிலையும் முந்துறாங்க. யார் விற்கிறதுன்னு நினைச்சாங்க? இப்பவே சமீப காலமா கஞ்சா விற்கிறவனை பிடிக்கிறது இல்ல. யார் பிடிக்கணுமோ அவன் தான் விற்கிறான். உன்னால நம்ப முடியல. இந்த வியாபாரத்தோட அந்த போதைப் பொருள் வியாபாரம் அதிகமா இருக்கணும்னு அதை அவனே எடுத்து விற்கிறான். சரி, அதானி போர்ட்டுல 1,30,000 கோடிக்கு போதைப் பொருள் வந்து ஒரு கப்பல்ல இருந்துச்சுல, அது என்ன ஆச்சுன்னு யாராவது சொல்லி கொண்டது சொல்லு பாப்போம். சாபர் சாதிக்கு அமீர் 2 பேரும் இஸ்லாமிய, அதனால ஒரு தெருக்கடி கொடுத்து இஸ்லாமியர் போதைப்பொருள் கடத்துறாங்க, போதைப்பொருள் கடத்துறாங்க, பாருங்க பாருங்க, கட்டமைத்த என் நாடு அதிகாரம். அந்த 1,30,000 கோடிக்கு அந்த கப்பல்ல வந்து போதைப் பொருள் எங்க? இங்க இறக்குனியா நாட்டுக்குள்ள, திருப்பி அனுப்புனியா? சொல்லு பாப்போம். எங்க? யார் மேல நடவடிக்கை எடுத்தாய்? ஏற்றி விட்டவன் யார்? அதை உண்ணாந்து இறக்க கொண்டு வந்தவன் யார்? பதில் உண்டா? பதில் உண்டா? எந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கிறீர்கள்? இருந்தால் எதற்கு டாட்டா காட்டுகிறீர்கள்? ஃபேஷன் ஷோ நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ரோடு ஷோ, ரோடு ஷோ. எங்க ஊர்ல திருவிழாவுக்கு ஆடிட்டு போவோம். அப்படி ரோட்ல முன்னாடி கொட்டடிச்சு போவோம், நாங்க ஆடிட்டு போவோம். அதுல என் மச்சான் மாமெல்லாம் சரக்கு போட்டாங்கன்னா அங்கனே நிற்பான், அங்கனே நிற்பான் ஆடிட்டு. ஏய், உங்களை எல்லாம் என்ன கணக்கு இல்லடா. இதுல உலகத்திலே தலை சிறந்த தலைவர் நீங்க, எம்பிட்டு பெரிய ஆளுங்க. இந்தியாவின் அடையாளம் என்பது காந்தியும் அண்ணல் அம்பேத்கர் தான். இந்த நாட்டை விட்டு வெளியில போ, இந்த நாட்டை விட்டு வெளியில போய் வல்லபாய் பட்டேல் என்று சொல்றான். ஒருத்தன் சொல்லிட்டானே எனக்கு சொல்றான். Who is Gandhi, who is அண்ணல் அம்பேத்கர் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன் இந்தியாவின் அடையாளம்? எதற்காக வல்லபாய் பட்டேலுக்கு 3000 கோடியில நீ சிலை வச்ச தெரியாதா? 2 முறை தடை விதிக்கப்பட்டிருந்த RSS இயக்கத்தை பேன் ரிலீஸ் பண்ணார். அதுக்கு நன்றி கடன் வச்சு 1000 கோடிக்கு வல்லபாய் பட்டேல் சிலை, சிலைக்கு கீழே பிச்சைக்காரன். இதுதான் இந்தியாவின் நிலை. யார் மாற்றுது? 10 ஆண்டுகள் ஆட்சியிலே ஒன்றை கூட சொல்லி ஓட்டு கேட்க முடியாத மோடி. எவனோ சொல்லியிருக்காங்க மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. ரைமிங், டைமிங் அண்ட் ரைமிங்கா போடுறாங்க. எதுக்கு வேண்டும்? ஒரு காரணம் சொல்லு, நான் வாக்கு விட்டு போறேன்னு இந்த 20 நாளா பேசிக்கிறேன். பாரதிய ஜனதா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு எதற்கு? தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு எதற்கு?
ஆந்திராவுக்கு எதற்கு, கர்நாடகாவுக்கு எதற்கு, இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி எதற்கு? யார் இந்தியாவை ஆளுறது? ஏன் நாங்க ஆண்டா இந்தியா தேஞ்சு போயிருமா? அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்தை ஆள்வது. அதான் மொழி வழிய தேசிய நிலங்கள், இனங்கள். அப்ப இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளணும். ரவுண்ட் டேபிள் போடு. ஓட்டம் பேச. நான் 40 இடம் வென்றிருக்கேன். அம்மா மம்தாவும் வென்றிருக்காங்க, பீகார்ல நிதிஷும் வென்றிருக்காரு. அப்படியா? இப்ப ஒண்ணு செய், குஜராத்தி 3வது முறையா போட்டிடுறாரு. 2 தடவை ஆண்டுட்டார். பஞ்சாபி சிங் 2 தடவை ஆண்டிருக்காரு இதுக்கு முன்னாடி. நான் ஒண்ணு கேட்கிறேன், மன்மோகன் சிங் தான் 5 ஆண்டு பிரதமராக இருந்துட்டார்ல. இதே காங்கிரஸ் பெருமக்கள், இதே சோனியா காந்தி அம்மையார், ஐயா சிதம்பரத்தை நாங்கள் ஏற்கிறோம் எதிர்க்கிறோம், கோட்பாட்டு அளவில் வெறுக்கிறோம்லாம் அது வேற. ஆனால் நீ மன்மோகன் சிங் 5 ஆண்டு கொடுத்து மறுபடியும் இதுக்கு இன்னொரு 5 ஆண்டு கொடுத்த, அவருக்கு இணையான ஒரு பொருளாதார அறிவு பெற்ற ஒரு நிர்வாகி தானே. அந்த ஐயா ப. சிதம்பரத்துக்கு ஒரு 5 ஆண்டு ஏன் நீ கொடுக்கல? ஏன் 3வது முறையாக ஒரு குஜராத்தியே வர துடிக்கிறாரே? ஏன் மற்ற தேசிய இனங்கள்லாம் ஆளுகிற தகுதி இழந்துச்ச? என் வரி நாட்டில் 2வது இடத்தில் பொருளாதாரத்தில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. எனக்கு என்ன உரிமை இருக்கு? என் தாய்மொழியிலே பேசுற உரிமை கூட இல்லை. என் வரியை எடுத்துட்டு போற நீ எனக்கு அனுப்புற கடிதத்தில் என் தாய்மொழியில் 2 வரி எழுதி அனுப்ப முடியாதா? நான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு அப்படி அனுப்பிடுவியா? கிழிச்சி எச்சைக்காரி துப்பி திருப்பி உனக்கு அனுப்பிடுவேன். பிஞ்சுன்ற ஒரு வரி கிடையாது, வரி கட்டுனா கொன்றுவேன். ஏன் அடிமை இந்தியாவில் வரிகொடா இயக்கமா? விடுதலை பெற்று இந்தியாவில் வரிகொடா இயக்கம் நடத்துவேன். வாங்கிருப்பா அப்புறம் வரியை. சேட்டை சேட்டை என்ன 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 சொல்ல முடியுது? வெளியில வந்து சொல்லி ஒரு ஓட்டு கேட்க சொல்லி பார்ப்போம், ஒரு சாதனையை சொல்ல சொல்லு. அப்ப இந்தியாவை கூடி பேசியாலும் நீங்க தானே ஒரு ஃபெடரல் செட்டப் தானே. India that is Bharat shall be union of states தானே. மாநில தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி எப்படி வரும்? ஒற்றை கட்சி ஆட்சி இருக்கிற வரை கூட்டாட்சி வரும், கூட்டணி ஆட்சி வரும். மாநில தன்னாட்சி எங்கே வரும்? வராது. எல்லா உரிமையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். சொல்றது யாரு? ஐயா ஸ்டாலின். எடுத்துக்கொண்டு போகும்போது இங்கே இருந்த ஆண்டவர்கள் இவர்கள் தான். பறி கொடுத்தவர்கள் இவர்கள், பறித்துக் கொண்டு போனவர்கள் அவர்கள். தேர்தல் வரும்போது இருவரும் ஒன்றாக கூட்டு கூட்டு கூட்டு. தமிழனுக்கு வேட்டு, இவன் மறந்து விட்டு போடுவான் அவனுக்கு ஓட்டு. இந்த உரிமைகளை பறித்தவர்கள் யார்? இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா. உன் உன் நாட்டுக்குள், உன் தாய் நிலத்துக்குள் நச்சு ஆலைகளை திணித்தது யார்? இவர்கள். திணிக்க அனுமதித்தது யார்? இவர்கள். இத்தனை போராட்டங்கள், ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாவற்றுக்கும் மேலாக வேளாண் குடிமக்கள் போராட்டம், எல்லாரும் போராட்டம், நெசவாளர்கள் போராட்டம், விசைத்தறி நெசவாளர்கள் எல்லாரும் போராடுகிறார்கள். இந்த போராட்டங்களை திணித்தது யார்? என் மக்களுக்கு கையளித்தது யார்?
இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் இந்த கட்சி ஆட்சிகள் தான். மறுபடியும் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால் எப்படி? எப்படி பிரச்சனையை கேட்கிறார்கள், தீர்க்கிறார்களா? பிரச்சனையை உருவாக்குவதே அவர்கள் தான், உருவாக்குவதே அவர்கள். நாங்கள் வந்தால் சரி செய்வோம், நாங்கள் வந்தால் சரி செய்வோம். அதை சொல்வதற்கு இந்திய நாட்டில் ஒரே ஒரு கட்சிக்கு தான் தகுதி இருக்கு. அது எங்களுக்கு தான் இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்கு. ஏன்னா நாங்க வரல வரல, நாங்கள் வந்தால் அம்மா சரி செய்யறோம்மா சொல்லலாம். நீ வந்துட்டே, ஒரு முறைக்கு இருமுறை பல முறை வந்துட்ட. இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன், தேர்தல் அரசியல் மக்கள் அரசியல்னா என்னன்னு? திருவள்ளுவர் திருக்குறளை முந்தா நாள் தான் எழுதி முடித்துவிட்டு காலையில் மரணித்து விட்டார். அதனால் திமுக சொல்லுகிறது, திருக்குறளை நாங்கள் ஜெயிச்சு வந்தால் தேசிய நூலாக அறிவிப்போம். இதை எப்படி பார்க்கிற? உனக்கு சிரிப்பு இல்லையா அதை படிக்கும்போது? ஏயா அவர் 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிட்டாரியா. உங்க அப்பாவே நீங்க வள்ளுவர் கோட்டை வள்ளுவர் சிலையெல்லாம் வச்சுட்டாரியா. நீங்க 18 ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் இருந்துட்டீங்கயா. அப்பெல்லாம் திருக்குறள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு இல்லையா? வராது. ஏன் இப்ப ஏன் வருகிறது? பிரபாகரன் மகன் சீமான் நிற்கிறான் இந்த களத்திலே. அவன் சொல்லுகிறான், வாயை திறந்தால் சொல்லுகிறான், உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்று மேற்கொண்டது உலகம், அதனால் உழந்து முழவே தலை. உழுவார் உலகிற்கானே அக்காற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து உலகினார் கைமடங்கும் இல்லை விளைவதும் மிட்டம் என்பார்க்கும் நிலை. சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இப்படி சொல்ல சொல்றார் ஸ்டாலின் எடப்பாடி. நம்ம தேர்தலில் இருந்து போயிருந்தா வந்து அவர் உண்டு வரப்போறா நீர் வேறா நெல்லு அவ்வளவு 1000 ஆண்டுக்கு முன்னாடி செத்தது. அதுக்கு இப்படி பயலே வந்து நம்மளை பார்த்து கொள்வாங்க. சுதந்திர தினம் எல்லாரும் வீட்டு வீட்டுக்கு கொடியேற்றுங்கள். ஏற்றுகிறோம் ஏற்றுகிறோம். நீங்கள் எதை ஏற்றுவீர்கள்? அரிசி விலை ஏற்றுவோம், எண்ணெய் விலை ஏற்றுவோம், பெட்ரோல் டீசல் விலை ஏற்றுவோம், சிலிண்டர் விலை ஏற்றுவோம், பருப்பு விலை ஏற்றுவோம், நாங்கள் எல்லாத்தையும் ஏற்றுவோம். நீங்கள் கொடியை மட்டும் ஏற்றுங்கள். நீ போடு போடு தாமரைக்கு போடு போடு, இன்னொரு தடவை நாட்டை கொடு, நாடு இருந்தா அப்புறம் என்கிட்ட வந்து கேட்டு. அவர் புது இந்தியாவை பிரசவிக்கிற தருணம் வந்து விட்டது. ஏன் 10 வருஷம் அப்படி நம்ம தாய் 10 மாசம் சுமந்த மாதிரி புதிய இந்தியா 10 வருஷம் வயிற்றுல சுமந்து இருந்துக்க அப்படி மோடி. இப்பதான் இனிமேல் டெலிவரி ஆக போகுது, டெலிவரி ஆக போகுது பாரு. பாராளுமன்ற கட்டடத்து வாசல்ல தான் பிரசவம். புதிய இந்தியா அது பிறக்கும் போதே கேட்டா அம்மா அப்பா எல்லாம் அழாது. ஜெய் ஸ்ரீராம் போலாமா வந்து எத்து காரும் காரும். 10 வருஷம் நாட்டை பரதேசி நாடாக்கிட்டு வளருது வளருது. நான் இந்த பக்கம் திரும்பி பார்த்தேன், இந்த பக்கம் திரும்பி பார்த்தேன், இப்படி திரும்பி பார்த்தேன், இப்படி பார்த்தேன். வளரும் நாடு பட்டியலே என் நாட்டு பேர் இல்லை.
Corona நேரத்தில் நாட்டின் நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் கொரோனா நேரத்தில் 80 கோடி ஏழைகளுக்கு 5 கிலோ அரிசி 2 கிலோ பருப்பு. ஆத்தாடி 80 கோடி பேர் ஏழையாடா. என்னை கேட்டானே ஒருத்தன், நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்ட, சிம்பிள் செலெக்ஷனுக்கு வான்னு நான் கேட்டேன் தேர்தல் ஆணையத்தில். அது பாசிபிள், அது வந்து இல்லை, படிக்காதவங்க என்ன செய்வாங்க? நீ 75 வருஷமா படிக்க வைக்காம என்ன இதை பண்ணிக்கிட்டு இருந்தா, நேற்று என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீ படிக்க வைக்காம என்ன பண்ணிட்டு இருந்த? பணம் செல்லாத கேஷ்லெஸ் எக்கனாமி செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வாங்குற, படிக்காத எப்படி செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வருவான்? அது எப்படி சாத்தியமாகும்? 1 2 விடுது, 1 2 சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடுத்துட்டு என் முறைக்கு வா. கேஷ்லெஸ் எக்கனாமி அமெரிக்கா மாதிரி வா. எனக்கு 101, அவருக்கு 201, 501, ஒவ்வொரு தேலுக்கும் ஒரு நம்பரை கொடு, வா மாதுவோம். என்னை வென்ற சொல்றா பாப்போம். திமுக திமுக, இந்த பிஜேபி, இந்த காங்கிரஸ் அவர் சொல்றான். ஒரு சிங்க மக்களை வந்து ஆண்மை கொண்ட வீரம் கொண்ட மக்கள் வந்து தனித்தனியா நின்று தன் வலிமையை காட்டுறார். திமுக இந்த ஸ்டாலினுக்கு இந்த ஓட்டு, இந்த எடப்பாடி ஐயாவுக்கு, இந்த அந்த இவர் பாருங்க, இந்த இவர் இந்த மோடி 10 ஆண்டுகள் ஆட்சி அரும்பெரும் சாதனை அளவுக்கு இந்த ஓட்டு, இந்த கை இதுக்கு ஒரு ஓட்டு காட்டு. கூட்டமா சேர்ந்துக்குவாங்க. எங்க ஊர்ல சொல்லுவான் ஒருத்தர், புலி வருது புலி வருது, நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் மேலே ஏறி வந்து படுத்துக்கிறீங்க, என் மேலே ஏறி படுத்துக்கிறீங்க. எப்படி இந்த சனமும் இவனும் அவன் மேலே ஏறி படுத்துக்கிறான், அவன் பாதுகாப்பா உள்ள படுத்துக்கிறான். இந்த கூட்டணி கோஷ்டிகள்லாம் அப்படிதான், எந்த புலி வருதுன்னு இந்த புலிகள் வருதுன்னு தான் பயந்துட்டு போடுறான். ஒரு ஓட்டுனாலும் இது ஏன் ஓட்டு? சீமான் ஓட்டு, சீமானின் தம்பி தங்கைகளுக்கு விழுந்த ஓட்டு, நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த ஓட்டு, அவன் கொள்கை கோட்பாடுகளுக்கு விழுந்த ஓட்டு, பிரபாகரன் என்ற பெருமா வீரனுக்கு விழுந்த ஓட்டு, மான தமிழ் மக்கள் தன் மொழிக்காக இனத்திற்காக போட்ட ஓட்டு என்று என்னால் சொல்ல முடியும். இங்க எவரால் சொல்ல முடியும்? எவரால்? உண்மையிலே நீங்க மானத்தின் தலைவர்களாக இருந்தால், நீங்க நேர்மையாளர் இருந்தால், ஓட்டுக்கு காசு கொடுக்காம என்னை வென்று காட்டு பார்க்கலாம். என்னை வென்று காட்டு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நீ என்னென்னமோ தான் என்னை பார்த்து பார்த்த, என்னையை போட்ட. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அணி அணியாக திரள்கிறார்கள் சீமான் பின்னால். நான் அவனுக்காக உழைக்கிறேன், அவனுக்காக பேசுகிறேன். அவன் சொன்ன என்னை தலைவனாக பார்க்க மாட்டான். தன் உடன் பிறந்தவன் ஓடி வருகிறான். Me too, me too, me too. I love you all, I love you to all. என்னையே போட்டு பார்த்த, பயந்துக்குவோம், நம்ம வீட்டுக்கு ரைடு வரும்னு இளைஞர்கள் போவது தடுக்கலாம்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பெருங்கூட்டமே வந்துச்சு. ஏன் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. அதை கவனத்தில் வச்சுக்கங்க. பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. கற்பித்தவன் மாபெரும் வீரன் எங்கள் தலைவன் பிரபாகரன்.
அப்புறம் சின்னத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டம் காட்டினேன், சட்டம் பேசினேன், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்ன மாம்பழம் அப்படி தான் கொடுத்தியா? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு கொடுத்திய, சைக்கிள் அப்படி தான் கொடுத்திய. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா போன தடவை என் ரெட்டலையில் என்ன சின்னம் கொடுக்காம, அப்புறம் எங்க டிடிவி குக்கர் சின்னம் கொடுக்காம ஈரோடு கிழக்குல போட்டியா போடலையே. நீ ஒரு பெரிய கட்சிங்கிற ஈரோடு கிழக்குல ஏன் நீ போட்டி போடல? பாரதிய ஜனதா நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கி போயிடுவாயின்னு பயந்துட்டேன். இப்பவே என்ன நடக்குங்க? நீ இதேதான், நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடு, தலைகளா நின்று தண்ணியை குடி. உனக்கு தெரியுது, இந்த பெட்டியை வச்சுட்டு தானே ஆட்டம் காட்டுற, விட மாட்டிய, தர மாட்டேன் அப்படின்னு பிடிச்சுக்கிறிய. நீ போட்டு வா, வாக்குச்சீட்டு முறைக்கு வா, வா வார்டு கவுன்சிலர் ரெண்டு காட்டு பார்ப்போம். எதற்காக உன் கோட்பாடு என்ன? உன் தத்துவம் என்ன? உன் தத்துவம் என்ன? நான் சொல்றேன், பாகிஸ்தான் பக்கத்து நாடு, பசு மாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாரத மாதாக்கு ஜெய். இதை தவிர உனக்கு கோட்பாடு கோட்பாடு. அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த பெருமக்களே, ஒரு தலைவன் சாதி மதம் சாமியை பற்றி சிந்திப்பானே ஆனால் அவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். ஒரு தலைவன் நாட்டையும் மக்களையும் அதன் நலத்தை பற்றி சிந்திப்பானே ஆனால் அவனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, நேரம் இருக்காது. சாதி மதம் சாமியை ஏன் கட்டி பிடித்து தொங்குகிறார்கள்? மதம் மது குடித்தால் தான் போதை ஏறும், சாதியும் மதமும் சொன்ன உடனே ஏறிடும். அதனால்தான் மார்க்ஸ் மதம் ஒரு அபின் என்கிறார். அது இதயமற்றவர்களின் இதயமடாங்கிறான். யானைக்கும் மனிதனுக்கு மதம் பிடித்தால் அழிவுதான் மிஞ்சும் என்று ஐயா கவிஞர் மும்மத்தா எழுதுவதை நீ படித்து பார்க்க. அப்ப என்ன கோட்பாடை கொள்வது? என்ன கோட்பாட்டை கொள்வது? என்னிலும் இளையவர்களே, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. அண்ணல் அம்பேத்கர் கற்பித்தது. நான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே தாழ்ந்தவர் எவரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள். சமூகத்தில் பிரச்சனை இல்லை. ஐயா பெரியார் அவர்கள், மதம் உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. இதுதான் கோட்பாடு. மதத்திற்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? அது அவரவர் விருப்பம். நீ இவ்வளவு இந்து இந்துன்னு பேசுகிற, நீ பெரிய நேர்மையான இந்து மத காப்பாள. மாட்டுக்கறியை அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு யாரு உலகத்துல? இந்தியா தான். பீஃப் எக்ஸ்போர்ட் ஹை, இந்து சாமி நம்பர் 1 ஹை. ஊரானுக்கு ஓட்டி விடுவேன் ஹை, உள்ளவன் சாப்பிட்டா கொன்னே விடுவேன் ஹை. நம்ம ஹை தான். 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது. அங்கேயே அந்நிய செலாவணியை மாட்டுக்கறி ஏற்றுமதியில தான் இந்தியா சம்பாதிக்குது. எந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யுது? யாராவது சொல்லு.
அவ்வளவும் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நாடுகள். அங்க வந்து ஊட்டி விட்டு மாட்டை பாதுகாக்கிற புனிதர்கள் ட்ரம்ப் வரும்போது 7 வகையா மாட்டுக்கறியை வறுத்து சமைச்சு பொறிச்சு ஊட்டி விட்டது இவர்கள் தான். தெருவில் வந்தால் பாலை கொட்டுவார்கள், நெய்யை எரிப்பார்கள், மூத்திரத்தை குடிப்பார்கள். கோட்பாடு. உனக்கு சான்று வேணுமா? அனுப்பி வைக்கிட்டா உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போட்டு அனுப்பிவிடு. டே கீழே விட விழ விடுறது இல்லைடா மூத்திரத்தை, அப்படியே ஏந்தி குடிப்பாங்க. பாலை கொட்டுவார்களடா, நெய்யை எரிப்பார்கள். உலகத்தில் எந்த நாட்டில் நடக்கிறது இந்த கொடுமை? எங்கே? சரி, அது சொல்றாங்க, நாயில கூட சாதி இருக்கு, பமேரியன் ரெட்ரீவர், கோல்டன் ரெட்ரீவர், அப்படி நாயில கூட சாதி இருக்குல்ல. அப்ப மனுஷால இருக்காதா? அப்ப என்ன சொல்லுது? பைத்தியக்கார, நாய்க்கு தெரியாதுடா நான் நாயின்னு. அதுக்கு பேர் வச்சதே நீ தாண்டா நாயே. நாயின்னு பேர் வச்சது நீ தானே. நான் கோல்டன் ரெட்ரீவர் அப்படி தெருவில் தூக்கி தெரியுதா? கூட கத்திக்கிட்டு தெரியுதா? ஐயோ, இந்த மனுஷப்பைய கூட்டம் ரொம்ப கொடுமையான கூட்டம்ங்க.